வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தமிழக சட்டசபையில் பதிமூன்று மசோதாக்கள் நிறைவேற்றம். தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்று உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து பேசினர். மேகதாது விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அமைச்சர் துரைமுருகன் விளக்கம் அளித்தார். அவரது விளக்கத்தை ஏற்க மறுத்த அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அதேபோல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக பேச பாமக எம்எல்ஏக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் அவர்களும் வெளிநடப்பு செய்தனர். அதைத் தொடர்ந்து சட்டசபையில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட பதிமூன்று சட்ட மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டன. தமிழக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பது, பல்கலைக்கழக பதிவாளர்களின் ஓய்வு பெறும் வயதை அறுபதாக உயர்த்துவது உள்ளிட்ட பதிமூன்று மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தொடர் முடிந்ததும் சட்டசபையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்திவைத்தார்.
அணை கட்ட நிதியே ஒதுக்கிட்டாங்க, நீங்க இங்க என்ன பண்றீங்க? மேகதாதுவில் அணை கட்டுவோம் என கர்நாடக அரசு அடம்பிடித்து வரும் நிலையில் அது தொடர்பாக தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அதன் மீது நீர்வள அமைச்சர் துரைமுருகன் அளித்த பதில் திருப்தி இல்லை என கூறி அதிமுக எம்எல்ஏக்கள் பழனிசாமி தலைமையில் வெளிநடப்பு செய்தனர்.
கர்நாடக அரசு அண்மையில் நடந்த சட்டமன்ற பேரவையில் அதனுடைய முதலமைச்சர் மேகதாதுல அணை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததாக தெரிவிச்சிருக்கிறார். அங்கே நிதி ஒதுக்கீடாக செஞ்சிருக்கிறாரு. இங்கே காவிரி மேலாண்மை ஆணையத்தில் அங்கே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அந்த முடிவை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த அரசாங்கம் உடனடி நடவடிக்கையில் இறங்கி இருக்கணும். ஆகவே காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் நான் சொன்ன அந்த மூன்று அடிப்படையில் தான் அது நடக்க வேணும். அதுக்கு மீறிய செயல் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டாந்து நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தான் இந்த அரசு சரியாக செயல்பட்டுக்குன்னு நினைக்கலாம். அதில் எந்த வித பணியும் மேற்கொள்ளல. ஆகவே சட்டமன்றத்தில் இருபத்தெட்டாவது கூட்டத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை அப்படியே ஒரு கட்டண தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தா இந்த அரசை நாங்கள் பாராட்டியிருப்போம். அதுவும் செய்யலை. அது நிறைவேற்ற பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு அதுவும் செய்யலை. இன்று ஒருவேளை காவிரி மேலாண்மை ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது சாதகமாக செஞ்சிட்டா தமிழகத்துக்கு பாதகம் ஏற்பட்டு விடும். இந்த அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கென்று ஒரு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கல, அதிகாரத்தை மீறி நடந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை மீறி நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும் பொழுது உரிய நடவடிக்கை எடுத்தோம். அதனால இந்த மேகதாது அணை குறித்து எந்த பொருளும் வைக்கல அதிமுக அரசு இருக்க வரை.
ஆனால் இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு இந்த இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது.
கிளைமாக்ஸை நெருங்கும் யாத்திரை, பல்லடத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பல்லடம் மாதப்பூரில் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கவுள்ளது. அங்கு நடக்கும் பாரதிய ஜனதா கட்சி பொதுக்கூட்டத்திற்கு பிரதமர் மோடி வருகிறார். மாதப்பூர் மைதானத்தை சுத்தப்படுத்தும் பணிகளும் விழா மேடை அமைக்கும் பணிகளும் முழுவீச்சில் நடந்து வருகிறது. நானூறு ஏக்கரில் பொதுக்கூட்ட மைதானம், அறுநூறு ஏக்கரில் கார் பார்க்கிங் என பிரம்மாண்டமான முறையில் பொதுக்கூட்டம் நடத்த பாரதிய ஜனதாவினர் திட்டமிட்டுள்ளனர். பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த கூட்டத்துக்கு சில மாவட்டங்களிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நடைப்பயணமாகவும் வரவுள்ளனர். முதல் கட்டமாக தொண்டர்களுக்கு உணவு வழங்கும் கூடங்கள், வரவேற்பு கொடிக்கம்பங்கள் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. மோடி சூலூரிலிருந்து ஹெலிகாப்டரில் பல்லடம் வருவதால் பொதுக்கூட்ட திடலுக்கு அருகிலேயே ஹெலிபேட் அமைக்கும் பணிகளும் நடக்கின்றன. பிரதமர் வருகையை ஒட்டி பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த பொதுக்கூட்டத்துக்கு பின் தமிழக அரசியலில் பெரிய திருப்பம் வரும் என பாரதிய ஜனதாவினர் கூறி வருகின்றனர். பிற கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் தமிழகத்தில் மோடியின் முன்பு பாரதிய ஜனதாவில் இணைவார்கள் என மாநில தலைவர் அண்ணாமலையும் கூறினார். இதனால் இந்த பொதுக்கூட்டத்தை காண பெரும் எதிர்பார்ப்புடன் பாரதிய ஜனதாவினர் காத்திருக்கின்றனர். ஆந்திர முதல்வரின் தங்கையை குண்டுகட்டாக தூக்கிய போலீஸ். ஆந்திராவில் முதல்வர் ஜெகன்மோகன் தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. அவரது தங்கை ஒய் எஸ் ஷர்மிளா சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அவரை ஆந்திர மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கட்சி தலைமை நியமித்தது. இந்த நிலையில் ஆந்திர அரசு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவில்லை, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஷர்மிளா தலைமை செயலகம் முற்றுகை போராட்டத்தை அறிவித்தார். போராட்டத்தை தடுக்க காங்கிரஸ் தலைவர்கள், நிர்வாகிகளை போலீசார் வீட்டுக்காவலில் வைத்தனர். இதனால் ஷர்மிளா வீட்டுக்கு செல்லாமல் விஜயவாடாவில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலேயே இரவு தூங்கினார். இன்று போராட்டத்துக்கு செல்ல முயன்ற காங்கிரசாரை ஆங்காங்கே போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கட்சி அலுவலகத்திலிருந்து காங்கிரஸ் தொண்டர்களுடன் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடச் சென்ற ஒய் எஸ் ஷர்மிளாவை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தார். போக்குவரத்து பாதித்ததால் போலீசார் அவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் கலைய மறுத்து போராட்டத்தை தொடர்ந்தனர். இதையடுத்து ஒய் எஸ் ஷர்மிளா உள்ளிட்ட காங்கிரசாரை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சுதீஷ் மனைவியிடம் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மோசடி. நடிகர் விஜயகாந்தின் மைத்துனர் எல் கே சுதீஷ் தேமுதிக துணை பொதுச் செயலாளராக உள்ளார். சுதீஷ் மனைவி பூர்ணஜோதி ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறார். லோகோ பில்டர்ஸ் என்ற கட்டுமான நிறுவனத்தின் அதிபர் சந்தோஷ் சர்மாவுடன் பூர்ணஜோதிக்கு தொழில் ரீதியாக பழக்கம் ஏற்பட்டது. மாதவரத்தில் இருநூற்று ஐம்பது வீடுகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை சந்தோஷ் கட்டி வருகிறார். இந்த குடியிருப்பில் எழுபத்தி எட்டு வீடுகளை வாங்க பூர்ணஜோதி முடிவு செய்தார். அதற்காக நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயை கொடுத்து சந்தோஷ்குமாருடன் ஒப்பந்தம் செய்தார். மாதவரம் பகுதி வளர்ந்து வரும் ஏரியா என்பதால் பின்னாளில் எழுபத்தி எட்டு வீடுகளையும் நல்ல விலைக்கு விற்கலாம் என பூர்ணஜோதி கணக்கு போட்டார். ஆனால் ஒப்பந்தப்படி வீடுகளை பூர்ணஜோதிக்கு சந்தோஷ் சர்மா கொடுக்கவில்லை. அதில் நாற்பத்தி எட்டு வீடுகளை வேறு ஒரு தொழிலதிபருக்கு சந்தோஷ் சர்மா விற்றுவிட்டார். இதனால் கொடுத்த பணத்தை பூர்ணஜோதி கேட்டுள்ளார். பணத்தையும் சந்தோஷ் சர்மா திரும்ப தரவில்லை. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசில் பூர்ணஜோதி புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சந்தோஷ் சர்மா, அவரது உதவியாளர் சாகர் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஏ வி ராஜுவுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு. த்ரிஷா அனுப்பிய வக்கீல் நோட்டீஸ். சேலம் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளராக இருந்த ஏ வி ராஜு சமீபத்தில் கொடுத்த பேட்டி பூதாகரமாக வெடித்தது. கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்க வைத்தது மற்றும் நடிகை த்ரிஷா, நடிகர் கருணாஸ் பற்றியும் இவர் பேசியது சர்ச்சையானது. பல தரப்பிலும் கண்டனங்கள் எழுந்ததால் தனது பேச்சுக்கு ஏ வி ராஜு மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டார். கவனம் ஈர்ப்பதற்காக எந்த அளவுக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான கேவலமான மனிதர்களை பார்ப்பது அருவருப்பாக உள்ளது. இதை சட்ட ரீதியாக சந்திப்பேன் என த்ரிஷா கூறியிருந்தார். இன்று தன்னை பற்றி அவதூறாக பேசிய ஏ வி ராஜுவுக்கு த்ரிஷா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏ வி ராஜு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ், ஆங்கில செய்தித்தாள்கள், டிவி, யூடியூப் சேனல்களிலும் மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது கிரிமினல் வழக்கு தொடரப்படும் என்றும் த்ரிஷா எச்சரித்துள்ளார். முன்னதாக ஆதாரமற்ற வகையில் தன் மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை கூறிய ராஜு மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நடிகர் கருணாஸ் நேற்று போலீசில் புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதால் கம்பி எண்ணும் சர்வேயர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா அலுவலக சர்வேயர் தீனதயாளன், வயது இருபத்தொன்பது. இவரிடம் செய்யானந்தல் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சகாதேவன் தனது நிலத்தை பட்டா பெயர் மாற்றம் செய்து தர அணுகினார். தீனதயாளன் பனிரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். அவ்வளவு பணம் இல்லை என சகாதேவன் சொல்ல பத்தாயிரமாவது கொடுக்கும்படி கட்டாயப்படுத்தினார். பணம் கொடுக்க விரும்பாத சகாதேவன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். அவர்கள் கொடுத்த ரசாயன பொடி தடவிய ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை விவசாயி சகாதேவன் சர்வேயர் தீனதயாளனிடம் கொடுத்தார். பணத்தை வாங்கிய போது திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையிலான போலீசார் தீனதயாளனை கைது செய்தனர்.
சிறுமிக்கு பாலியல் தொல்லை, முதியவருக்கு முப்பது ஆண்டுகள் ஜெயில். தேனி மாவட்டம் குமுளி பகுதியைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன், வயது அறுபத்தி இரண்டு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை வீட்டுக்கு அழைத்து பாலியல் தொல்லை கொடுத்தார். குமுளி போலீஸ் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு விசாரணை தேனி மாவட்ட போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் இன்று நீதிபதி கணேசன் தீர்ப்பு வழங்கினார். கோபாலகிருஷ்ணனுக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் ஒரு ஆண்டு சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். போலீசார் கோபாலகிருஷ்ணனை பாதுகாப்புடன் சிறைக்கு அழைத்துச் சென்றனர். கோயில் உண்டியலுக்கு செக். கர்நாடகாவில் புது சட்டம். கர்நாடக சட்டசபையில் அமைச்சர் ராமலிங்க ரெட்டி ஒரு மசோதாவை தாக்கல் செய்தார். கர்நாடக இந்து சமய அறநிலைய அமைப்புகள் சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற அந்த மசோதாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி எம் எல் ஏக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் காங்கிரசுக்கு முழு மெஜாரிட்டி இருப்பதால் சட்டசபையில் மசோதா ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. பத்து லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை ஆண்டு வருமானம் கொண்ட கோயில்கள் ஐந்து சதவீத தொகையையும், ஒரு கோடிக்கு மேல் ஆண்டு வருமானம் கொண்ட கோயில்கள் பத்து சதவீத தொகையையும் அரசுக்கு செலுத்த வேண்டும் என அந்த சட்ட திருத்த மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் கிடைக்கும் நிதி சிறிய கோயில்களின் பராமரிப்புக்காகவும் அந்த கோயில்களில் வேலை பார்க்கும் அர்ச்சகர்கள், ஊழியர்களின் நலனுக்காகவும் பயன்படுத்தப்படும் என அமைச்சர் ராமலிங்கா ரெட்டி கூறினார். இந்து விரோத கொள்கைகளை அமல்படுத்துவதையே சித்தராமையா அரசு குறிக்கோளாக கொண்டுள்ளது என பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் விஜயேந்திர எடியூரப்பா குற்றம் சாட்டினார். காலியான அரசு கஜானாவை நிரப்புவதற்காகவே சர்ச்சைக்குரிய இந்த மசோதாவை காங்கிரஸ் நிறைவேற்றியுள்ளது. கோயில்களிலிருந்து வரும் நிதியை கோயில்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவில் போராட்டம் நடத்தும். இந்து கோயில்களின் உண்டியல்கள் மீது தனது மோசமான பார்வையை செலுத்தும் காங்கிரஸ் அரசு பிற மத வழிபாட்டு தலங்களின் வருமானத்தை கணக்கில் கொள்ளாதது ஏன் எனவும் விஜயேந்திர எடியூரப்பா கேட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் குற்றச்சாட்டுகளை அமைச்சர் ராமலிங்க ரெட்டி நிராகரித்தார். இந்து விரோத கட்சி என காங்கிரஸை சொல்லி சொல்லியே பாரதிய ஜனதா கட்சி அரசியல் செய்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மதவாத அரசியலுக்கு லோக்சபா தேர்தலில் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என அமைச்சர் ராமலிங்க ரெட்டி கூறினார். பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் நிதி, இலவச மின்சாரம், பஸ்ஸில் பெண்களுக்கு இலவசம், வேலை இல்லாதவர்களுக்கு உதவித்தொகை என பல திட்டங்களை காங்கிரஸ் அரசு அமல்படுத்தி வருவதால் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதை சமாளிக்கவே பல வழிகளில் நிதி ஆதாரத்தை பெருக்க சித்தராமையா அரசு திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக பாரதிய ஜனதா கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். சென்னையில் தொடங்கும் I P L cricket தொடர்.
இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் பதினேழாவது சீசனும் பதினெட்டாவது லோக்சபா தேர்தலும் ஒரே சமயத்தில் நடக்க உள்ளன. இதனால் I P L தொடர் வெளிநாட்டில் நடத்தப்படலாம் என கூறப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதில் லோக்சபா தேர்தல் காரணமாக தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் பாதி போட்டிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மாற்றப்பட்டன. இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்து இருபத்தொன்று கொரோனா சமயத்திலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் போட்டிகள் நடந்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் லோக்சபா தேர்தலுடன் I P L தொடரும் இந்தியாவில் நடந்தது. இதேபோல இம்முறையும் இந்தியாவில் போட்டிகள் நடக்க உள்ளன. இந்த தொடர் மார்ச் இருபத்தி இரண்டில் தொடங்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் எழுபத்து நான்கு போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. லோக்சபா தேர்தலை கருத்தில் கொண்டு முதல் இருபத்தோரு போட்டிகளின் அட்டவணையை பி சி சி ஐ வெளியிட்டுள்ளது. நடப்பு I P L தொடரில் Mumbai Indians, Kolkata Knight Riders, Chennai Super Kings, Punjab Kings, Delhi Capital, Rajasthan Royals, Sunrisers Hyderabad, Lucknow Super Giants, Royal Challengers Bengaluru மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய பத்து அணிகள் மோதுகின்றன. மார்ச் இருபத்தி இரண்டில் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு மீதமுள்ள போட்டிகளின் அட்டவணை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.